Hello friends, welcome to JiJi's Daybook. இன்றைக்கி நாம் ரொம்பவே ஹெல்த்தியான, மத்தியானம் சாப்பிடும்பொழுது கூட நல்லா ஜூஸியாக இருக்கக்கூடிய ஒரு veriety rice recipe தான் பார்க்க போகிறோம். பாலக்கீரையில் செய்ய போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கீரையே சாப்பிடாதவங்க கூட இந்த ரைஸ் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கு இந்த ரைஸ் கண்டிப்பாக ஃபேவரட் லிஸ்ட்டில் வந்துடும். ஏன்னா நிறைய பூண்டு சேர்த்து ரொம்ப வாசனையாக செய்யலாம். அதுவும் வீட்டில் இருக்கிற கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸை வச்சே செஞ்சிடலாம். சரி வாங்க, இப்போது நம்ம பாலக்கீரை பூண்டு சாதத்தோட செய்முறையை பார்க்கலாமா? முதல்ல ஒரு பாத்திரத்தில் 2 லிட்டர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறமா தேவையான அளவு பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். இங்கே நான் ஒரு முழு கட்டு பாலக்கீரையை சேர்த்துக்கிறேன். இதை 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வடித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கிண்ணத்தில் கூலான ஐஸ் வாட்டரோ இல்லைன்னா ஐஸ் க்யூப்ஸ் போட்ட தண்ணியையோ எடுத்து வச்சுக்கலாம். இதில் வேக வச்ச பாலக்கீரையை வடிச்சிட்டு அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதால பாலக்கீரையோட இந்த பிரைட் க்ரீன் கலர் மாறாமல் நம்ம ரைஸ்க்கு நல்ல ஒரு கலரை கொடுக்கும். 2 நிமிஷம் இந்த வேக வச்ச பாலக்கீரையை ஐஸ் வாட்டரில் போட்டு வைக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி மொத்தத்தையும் வடிச்சிட்டு கீரையை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இந்த மெத்தடில் பாலக்கீரையை வேக வச்சு அரைக்கிறோம். அதுக்கு பதிலாக நீங்கள் பச்சையாகவும் பாலக்கீரையை அலசிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கலாம். அது கொஞ்சம் ரா ஸ்மெல் போகிறதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் அந்த மாதிரி அரைச்சி செய்கிறீங்க அப்படின்னா கூட 2 ஐஸ் கட்டியை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுவும் கலரை ரீட்டைன் பண்ணும். இப்போது பாலக்கீரையை ஐஸ் வாட்டரில் இருந்து வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி இலையை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 3 பச்சை மிளகாய் நான் இங்கே சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்து தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயையும் சேர்த்து நல்லா சூடாக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 5 முந்திரி பருப்பை 2ஆக உடைச்சி சேர்த்துக்கலாம். 2 பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன சைஸ் பட்டையும் ஒரு ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு சீரகத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா 8லேருந்து 10 பல் பூண்டை பொடியாக நறுக்கி நான் இங்கே சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம்.
ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் பொடியாக நறுக்கி அதுவும் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி விழுதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பூண்டு சேர்த்ததால் இந்த விழுதுக்கு பூண்டு சேர்க்க வேண்டாம். கூடவே ஒரு கைப்பிடி நிறைய நான் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்த்துக்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் இங்கே சொல்லியிருக்கிற அளவுப்படி செஞ்சோன்னா 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து தக்காளி நல்லா குழைவாக வேகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு குழைவாக வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற பாலக்கீரை பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இந்த அளவுக்கு ட்ரை ஆகிற மாதிரி வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா இங்கே நான் 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை நல்லா பொல பொலன்னு வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த சாதத்தை இப்போது இதில் சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்ததுக்கப்புறமா பொறுமையாக ஜென்டிலாக கலந்து கொடுங்க, இல்லைன்னா சாதம் உடஞ்சிடும். இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழத்தில் பாதி எலுமிச்சம்பழ ஜூஸை நல்லா புழிஞ்சு கலந்து சாதம் சூடானதுக்கப்புறமா இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்டியான பாலக்கீரை பூண்டு சாதம் தயாராகிடுச்சு. இதுக்கு ரைத்தா ரொம்பவே நல்ல மேட்சிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்க.
கங்கை என்று காணலை காட்டும், காதல் காணல் என்று கங்கையை காட்டும். வாழும் பயிர்க்கு தண்ணீர் வேண்டும், காதல் கதைக்க கண்ணீர் வேண்டும். மருதாணி விழியில்லை அடிப்போடி தீபாலி, ஆகாயம் மண் மீது சாயாது. நிஜமான காதல்தான் நிலையான பாடல்தான், அதனோசை என்னாலும் ஓயாது. மருதாணி மருதாணி விழியில் அடிப்போடி தீபாலி.